அவசர கதியில் திறக்கப்பட்ட நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்தில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி உள்பட எவ்வித அடிப்படை வசதிகளும் இன்றி பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாது திறக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, மக்களுடைய கருத்துக்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையம் 80 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் என்பது நடைபெற்றன. கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகள் நடைபெற்ற பணிகள் கடந்த பிப்ரவரி மாதம் என்பது திறக்கப்பட்டுள்ளது. இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஆனால் இந்த பேருந்து நிலையம் என்பது திறக்கப்படுவதற்காக எந்தவித ஒரு அனுமதியும் வாங்கப்படவில்லை என்பது ஏற்கனவே கூறப்பட்டது. குறிப்பாக பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலிருந்து எந்தவித அனுமதியும் இல்லாத காரணத்தினால் தற்போது வரை இந்த பேருந்து நிலையம் என்பது அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திற்கு எந்தவித கடைகளும் இல்லை. குறிப்பாக இங்கு உள்ள ஆண் மற்றும் பெண்களுக்கான கழிப்படை வசதிகளும் செய்யப்படவில்லை. குறிப்பாக தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை என்பது அமைக்கப்பட்டுள்ளன. அந்த அறையும் தற்போது வரை மூடப்பட்ட நிலையில் இருக்கிறது. குறிப்பாக ஒரு சில நகர பேருந்துகள் மட்டுமே தான் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்து நிலையத்தில் எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். நாம் நேரடியாகவே இந்த பகுதி கள ஆய்வில் ஈடுபட்டோம். குறிப்பாக கோடை காலம் என்பதன் காரணமாக இந்த பகுதியில் உள்ள குடிநீர் கூட இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த குடிநீர் கூட இல்லாமல் நேரடியாக பொதுமக்களை நீங்க நேரடியாக பார்க்கலாம். அந்த குடிநீர் இல்லாத நேரடியாக இங்கு வைக்கப்பட்டுள்ள குடிநீர் தொட்டியிலிருந்து எந்தவித குடிநீரும் இல்லாமல் பொதுமக்கள் தங்களுடைய குடிநீர் வசதிக்குள்ள செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்து வருகிறது. ஆனால் இதற்காக குடிநீருக்காக வைக்கப்பட்ட டேங்க் மட்டும் இருக்கிறது தவிர ஆனால் குடிநீர் வசதிகள் இல்லை, கழிப்பிட வசதிகள் இல்லை, பெண்களுக்கு பாலூட்டும் அறைகள் திறக்கப்படவில்லை. குறிப்பாக இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு கடைகளும் இல்லாத காரணத்தினால் இவர்களுக்கு தேவையான அந்த கோடை காலங்களில் குடிநீர் கூட அருந்த முடியாத சூழ்நிலையாக தான் இருந்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து இது போன்ற பல இன்னலுக்கு ஆளாகி உள்ளார்கள் பொதுமக்கள். அவர்கள் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை தங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் கோடை காலம் என்பதன் காரணமாக நெல்லை மாவட்டம் முழுவதுமே சுற்றறிக்கை வெயில் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருந்த போதும் குடிநீர் கூட இந்த பேருந்து நிலையத்தில் இல்லாத சூழ்நிலையாக இருக்கிறது. இது குறித்து நம்மிடம் சமூக ஆர்வலர் முத்துராமன் நம்மிடம் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். நீங்க நேரடியாகவே அந்த குடிநீர் குடிக்க போனீங்க. கிட்டத்தட்ட எந்த வித ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையில இந்த பேருந்து நிலையம் என்பது திறக்கப்பட்டுள்ளது. இது நீங்க எப்படியா பாக்குறீங்க?
முதல்ல இந்த பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜா அல்லது ஸ்கூலா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு பேருந்து நிலையத்திற்குண்டான அடிப்படை வசதிகளே முதல்ல இதில் வந்து கிடையாது. அதாவது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் முழுக்க முழுக்க வணிக நோக்கத்தோடு, அதாவது இங்கே பயணிகளுக்கு பயன்படக்கூடிய நோக்கத்தில் வந்து இந்த பேருந்து நிலையம் கட்டப்படவில்லை. வணிக நோக்கத்தோடு ஒரு வணிக வளாகமாக பல மாடிகளை கொண்ட வணிக வளாகமாக இதை கட்டியிருக்காங்க. அதுபோக முதல்ல இந்த பேருந்து நிலையம் இதை கட்டுறதுக்கு உண்டான எந்த அனுமதிகள் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு அனுமதியுமே இதை வாங்காம தான் இதை கட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக திருநெல்வேலியினுடைய முன்னாள் மாநகராட்சி கவுன்சிலர் சுடலைக்கண் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு இன்றைய வரை மதுரை கிளையில வந்து நிலுவையில் இருந்து வருகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதுபோக இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் வாங்கி கொண்ட consent to establish, consent operate போன்ற எந்த ஒரு அனுமதியும் இந்த பேருந்து நிலையத்திற்கு பெறப்படவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு சாதாரண ஒரு குடிமகன் ஒரு வீட்டை கட்டினா அந்த வீட்டுக்கு முறையான அனுமதி இல்லாம இந்த திருநெல்வேலி மாநகராட்சி வந்து அந்த வீட்டை வந்து திறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டை இடிக்கிறதுக்கு உத்தரவு போட்டுருவாங்க. இப்ப திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகமே இங்க டிடிசிபி பெர்மிஷன் கிடையாது, சுற்றுச்சூழல் அனுமதி கிடையாது, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் பெற வேண்டிய அந்த அனுமதிகள் எதுவுமே பெறப்படவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பேருந்து நிலையம் திறக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த பேருந்து நிலையத்தை திறக்கவே கூடாது, திறக்கவும் முடியாது. அப்போ வந்து இந்த சமீபத்தில் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வச்சு இந்த அதிகாரிகள் வந்து அந்த அமைச்சரை ஏமாத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சட்டத்திற்கு புறம்பாக இந்த பேருந்து நிலையத்தை ஒரு அமைச்சரை வச்சு இந்த பேருந்து நிலையத்தை திறந்திருக்காங்க. இதுவே வந்து சட்டத்திற்கு புறம்பான செயல். இது வந்து அமைச்சரோட கவனத்திற்கு போச்சா இல்லைங்கிறது எனக்கு தெரியல. திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய நிர்வாக குறைபாடுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து எல்லா அனுமதியும் வாங்கிக்கிட்டு முறையா கட்டி முறையா திறக்கணும். அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே தாய்மார்கள் பாலூட்டும் அறை வச்சிருக்காங்க, ஹோட்டல் இருக்கு, அப்புறம் தண்ணி வசதி, கழிப்பிட வசதி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ ஒரு பில்டிங் தாய்மார்கள் பாலூட்ட அறைன்னா பார்த்தீங்கன்னா அது பூட்டு போட்டு வச்சிருக்கு. இப்போ எந்த தாய்மார் அங்கே போய் எந்த குழந்தைக்கு பாலூட்ட போறாங்க? அப்போ அந்த அடிப்படை வசதி இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது மட்டும் இல்லை, கழிப்பறை பார்த்தீங்கன்னா எந்த கழிப்பறையுமே சுத்தமான. அதுபோக இப்போ இங்கே திருநெல்வேலியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக இந்த பகுதியில் ஃபுல்லாவே இந்த பேருந்து நிலையம் முழுக்க ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே முங்கிட்டு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பேருந்து நிலையம் எப்படி கட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படை இதெல்லாம் பார்த்து கட்டலை. இப்போ அவங்க வந்து சுற்றுச்சூழல் அனுமதிக்கு போயிருந்தாங்கன்னா இந்த பேருந்து நிலையம் வெள்ளம் வந்தா எப்படி இருக்கும், மழை காலங்களில் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்து தான் அந்த அனுமதியை கொடுத்துருப்பாங்க. அவங்க இந்த அனுமதிகள் எதையுமே வாங்காம இப்போ கட்டிட்டாங்க. அதாவது இப்போ இந்த பேருந்து நிலையம் திறக்காமல் இருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் வருத்தப்படுறாங்களேன்னு சொல்லி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து விட்டுருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி இந்த பொதுமக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும், அதாவது ஒரு பேருந்து நிலையங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பயணிகள் வந்தாங்கன்னா அவங்க வந்து மழையிலேயோ வெயிலையோ அந்த இயற்கை சூழ்நிலையின் பாதிப்புக்கு உள்ளாகாம அவங்க அந்த பேருந்து நிலையத்தில் ஏறி போறதுக்கு வைக்கிறதுக்கு, அதுபோக அந்த பேருந்து நிலையத்தில் கழிப்பிட வசதி, தண்ணீர் குடிக்க தண்ணி இது பண்றது, அதுபோல் ஏதாவது சின்ன சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்றதுக்கு உண்டான அடிப்படை வசதிகள் இது எல்லாம் அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியதுதான் அந்த பேருந்து நிலையம். இந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை இந்த பேருந்து நிலையத்தில். அது மட்டும் இல்லை, இப்ப சட்டத்திற்கு புறம்பாக இந்த அமைச்சரை வச்சு இதை வந்து திறந்து வைத்தது அது வந்து மிகப்பெரிய சட்டமீறல். இதை வந்து அமைச்சரை வச்சு பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாயா அவர் தெரிவித்தது போலவே இந்த பேருந்து நிலையத்தில் எந்தவித ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்களுடைய சட்டத்தை மீறி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்ததன் காரணமாக இது போன்ற ஒரு விளைவுகள் இன்னும் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பறை வசதியோ அல்லது குடிநீரோ இல்லாமல் இந்த பேருந்து நிலையம் என்பது தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வரக்கூடிய பொதுமக்களும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் நேரடியாக இந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து இங்கிருந்து குடிக்க கூட தண்ணி இல்லாம செல்லக்கூடிய ஒரு அவல நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. இனியாவது தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் பொதுமக்கள் மீது அக்கறை கொண்டு உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாமல் அவசரகதியில் திறக்கப்பட்ட நெல்லை பேருந்து நிலையம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.